மாமனிதர் என்கிற சிறப்பு விருதினை பெற்றிருக்கிற அவர்களுக்கு முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகிறேன் நான் பங்கேற்க வேண்டும் என்கிற நெருக்கடியில் உங்கள் முன்னால் நிற்கிறேன் ஒரு மணி நேரமாவது எனக்கு தருவார் பார்வேந்தர் என்று கருதினேன் பத்து நிமிடம் கூட இல்லை எதை பேசுவது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை இந்த ஆண்டு சட்ட நாளாக மட்டும் இதை கொண்டாடாமல் எஸ்ஐஆர் என்கிற சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கை பாரதிய ஜனதா அரசும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்துகிற ஒரு சதி என்கிற வகையில் இதை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன் அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி பாஜக தேர்தல் ஆணையத்தின் சதி குடியுரிமை பறிக்கும் கூட்டுச்சதி எஸ்ஐஆர் என்னும் பொருளில் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆனால் அது குறித்து இங்கே பேசுவதற்கு போதிய கால அவகாசம் இல்லை நிறைய நம்முடைய மூத்த தோழர்கள் பலர் இங்கே இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் பேச வேண்டும் என்று பார்வேந்திரன் விருப்பம் தெரிவித்தார் ஆனால் நேரம் இல்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு கண்துஞ்சாமல் உழைத்து உருவாக்கிய ஒரு மகத்தான விடுதலை ஆவணம்தான் அரசமைப்பு சட்டம் இன்றைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் பேசுபடு பொருளாக மாறியிருப்பது அரசமைப்பு சட்டம்தான் பாஜக ஆட்சிக்கு வராமல் இருந்திருந்தால் பாஜக ஆட்சி பீடத்தில் அமராமல் இருந்திருந்தால் இந்த அரசமைப்பு சட்டம் குறித்து இந்த அளவுக்கு விவாதம் உருவாகி இருக்காது நடந்திருக்காது இது ஒரு பேசுபடு பொருளாக மாறி இருக்காது மோடி அவர்கள் பிரதமரான நாளில் இருந்து கடந்த பதினோரு ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எல்லா மேடைகளிலும் அதிகம் பேசப்படுவது அரசமைப்பு சட்டம் குறித்துதான் தான் டிமானிட்டைசேஷன் என்கிற பணமதிப்பு நீக்க நடவடிக்கையை மோடி அறிவித்தவுடன் அரை மணி நேரத்தில் செய்தியாளர்களை அழைத்து நான் பேசும்போது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு இவர்களால் பெரும் ஆபத்து சூழும் என்கிற அச்சம் மேலிடுகிறது இவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்கிற அணுகுமுறை கொண்டவர்களாக இல்லை என்கிற கவலையை வெளிப்படுத்தி உடனடியாக அதற்கு எதிர்வினையாக அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாட்டை அறிவித்தோம் புதுச்சேரியிலே லட்சக்கணக்கான தோழர்கள் திரண்ட மாநாடு நடந்தது அந்த நாளிலிருந்து இதுவரையில் தொடர்ந்து எல்லா மேடைகளிலும் அரசமைப்பு சட்டத்தை பற்றியே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் மற்ற கட்சிகளின் மேடைகளில் அது விவாதிக்கப்படுகிறதா என்று எனக்கு தெரியாது நான் பேசுகிற எல்லா மேடைகளிலும் அரசமைப்பு சட்டம் குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல எந்த மாநிலங்களுக்கு சென்றாலும் இதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் இப்போது விடுதலைச் சிறுத்தைகள் மட்டுமல்ல ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ள ஒவ்வொருவரும் அரசமைப்பு சட்டம் குறித்து மிக ஆழமாக பேசத் தொடங்கி தொடங்கியிருக்கிறார்கள் விரிவாக விவாதிக்க இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் ஒரு வகையில் பாரதிய ஜனதா தான் பாரதிய ஜனதா தலைமையிலான அரசுதான் காரணம் இவர்கள் ஆட்சிக்கு வராமல் இருந்திருந்தால் இந்த அரசமைப்பு சட்டத்தின் சிறப்பு நமக்கு தெரிந்திருக்காது புரட்சியாளர் அம்பேத்கரின் உழைப்பு நமக்கு தெரிந்திருக்காது அவருடைய கனவு என்ன என்பதை நாம் மேலோட்டமாக அறிந்து வைத்திருப்போமே தவிர இவ்வளவு ஆழமாக நம்மால் உணர்ந்திருக்க முடியாது ஆக ஒரு வகையிலே பிஜேபிக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இன்றைக்கு அரசமைப்பு சட்டம் குறித்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் தேர்தல் களங்களில் கூட பேசுகிறார் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே நாம் மக்களவையில் சென்று பதவியேற்ற போது ராகுல் காந்தி உட்பட அனைத்து எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு கையில் அரசமைப்பு சட்டம் வைத்துக் கொண்டே இன்னொரு கையில் கையொப்பமிட்டு பதவியேற்றுக் கொண்டோம் அதில் பெரும்பாலானோர் ஜெய்பீம் என்கிற முழக்கத்தை மக்களவையிலே எழுப்பியதை நீங்கள் பார்த்திருக்க முடியும் ஆக அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்கிற ஒரு நிலை உருவான சூழலில் தான் அது குறித்து இன்றைக்கு விரிவாக நாம் பேசும் நிலை ஏற்பட்டிருக்கிறது அரசமைப்பு சட்ட நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று இந்த அரசு அறிவித்தாலும் கூட அதை கடைபிடித்தாலும் கூட அவர்களின் உண்மையான நோக்கம் இந்த அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்வதுதான் இதை வெளிப்படையாக நேரடியாக தூக்கி எறிய முடியாத நிலையில் இந்த சட்டத்தை நீர்த்து போகச் செய்வது எப்படி என்கிற அனைத்து சதி வேலைகளையும் இவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள் அதற்கு பல சான்றுகளை சொல்ல முடியும் அவர்கள் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராகத்தான் அவர்கள் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை உடைத்து யூனியன் பிரதேசங்களாக மாற்றியது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராகத்தான் ஏன் இன்றைக்கு எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்துவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராகத்தான் தேர்தல் ஆணையத்திற்கு குடியுரிமையை பரிசோதிப்பதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது அல்லது சிஏஏ என்கிற சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் இன்றைக்கு ஃபார்ம் கொடுத்து விண்ணப்பங்களை கொடுத்து அதை பூர்த்தி செய்ய சொல்லுகிறார்கள் இதற்கு முன்பெல்லாம் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் சம்மர் ரிவிஷன் என்கிற பெயரால் வாக்காளர் பட்டியல் சீராய்வு நடந்திருக்கிறது எஸ்ஐஆர் நடந்ததாகவும் எட்டு முறை நடந்ததாகவும் தேர்தல் ஆணையத்தின் வெப்சைட்டிலே போட்டிருக்கிறார்கள் அப்போதெல்லாம் பேசப்படாத எஸ்ஐஆர் இப்போது ஏன் பேசப்படுகிறது என்றால் இப்போதுதான் முதல் முறையாக இந்த விண்ணப்பம் பூர்த்தி செய்கிற முறை நடைமுறைக்கு வந்திருக்கிறது தூய்மைப் பணியாளர்களை கூட பிஎல்ஓ ஆக இன்றைக்கு நியமிக்கிற முறை உருவாகி இருக்கிறது பூத் லெவல் ஆபீசர்ஸ் இது உண்மையிலேயே வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்வதற்கான ஒரு நடவடிக்கை அல்ல இதை அமித்ஷா அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார் அண்மையிலே குஜராத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பி எஸ் எஃப் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பேசிய சொன்னதாக டெக்கான் கிரானிக்கல் என்கிற ஒரு ஆங்கில ஏட்டில் பதிவாகி இருக்கிறது அவர் சொல்லுகிறார் எஸ்ஐஆர் என்பது என்ஆர்சி நடைமுறைப்படுத்துவதற்குத்தான் அதிலே எந்த சந்தேகமும் இல்லை என்று அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார் முதல்வர் தலைமையில் கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் பேசியபோது போது இதைத்தான் சொன்னேன் இது வெறும் வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்வதற்கான முயற்சி அல்ல எனவே மழை பெய்கிற நாள் எங்களால் இதை செய்ய முடியாது என்று இதையெல்லாம் நாம் காரணமாக சொல்லக்கூடாது இதனுடைய உள்நோக்கமே குடியுரிமையை பரிசோதிப்பதுதான் ஆகவே இது நடத்தவே கூடாது இதனை நடைமுறைப்படுத்தவே கூடாது என்று எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒருமித்த குரலில் போர்க்குரல் எழுப்ப வேண்டும் என்று நான் வலியுறுத்தினேன் இது குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு கூட்டுச்செதி அது எப்படி முடியும் அதற்கு பீகார் சட்டமன்ற பொது தேர்தல் ஒரு சான்றாக இருக்கிறது பீகாரில் நாற்பத்தி மூன்று லட்சம் பேரை நீக்கி இருக்கிறார்கள் இந்த நாற்பத்தி மூன்று லட்சம் பேரில் யாராவது ஒருவர் பங்களாதேஷி என்று சொல்ல முடியுமா பாகிஸ்தானி என்று சொல்ல முடியுமா சீன தேசத்தை சார்ந்தவன் என்று சொல்ல முடியுமா ரஷ்யாவில் இருந்து புலம்பெயர்ந்தவன் சட்டவிரோதமாக குடியேறியவன் என்று அவர்களால் உறுதிப்படுத்த முடியுமா இந்த நாற்பத்தி மூன்று லட்சம் பேரும் யார் அதிலே முப்பத்தேழு சதவீதம் பேர் முஸ்லீம்கள் இந்த முப்பத்தேழு சதவீதம் பேராக இருக்கிற முஸ்லீம்கள் யார் எந்த மாநிலங்களை சார்ந்தவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் மன்னிக்கவும் அந்நிய இருந்து அண்டை நாடுகளில் இருந்து இந்த மண்ணிலே சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றுவதற்காகத்தான் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ஆர்சிஐ என்கிற என்ஆர்சி என்கிற தேசிய குடிமக்கள் பேரேட்டை உருவாக்குவதற்காகத்தான் இதை செய்கிறோம் என்று சொல்லுகிற அமித்ஷா அவர்களே பீகாரில் நீங்கள் நீக்கி இருக்கிற வாக்காளர் பட்டியலில் இருந்து இருக்கிற நாற்பத்தி மூன்று லட்சம் பேரில் யாராவது ஒருவர் பங்களாதேஷில் இருந்தோ ரஷ்யாவில் இருந்தோ மியான்மரில் அண்டை நாடுகளில் இருந்தோ குடிபெயர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என்று சொல்ல முடியுமா சொல்ல முடியாது இல்லை அவ்வளவு பேரும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் இப்போது அவர்கள் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டு விட்டனர் அவர்கள் இனி நாங்கள் இந்த மண்ணின் குடிமக்கள் தான் என்று உறுதிப்படுத்தி வாக்காளர்களாக தங்களை இணைத்துக் வேண்டும் ஆக குடிமக்களாகிய நமக்கே அவர்கள் இந்த சட்டத்தின் மூலம் நீ இந்த நாட்டின் குடிமகன் தானா என்று நீயே உறுதிப்படுத்த வேண்டும் அப்படி உறுதிப்படுத்திய பிறகு நீ வாக்காளர்களாக தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு இக்கட்டை அல்லது நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் ஏன் இதை செய்கிறார்கள் அந்த நாற்பத்தி மூன்று லட்சம் பேரில் பிஜேபிக்கு வாக்களிக்கக்கூடிய இந்துக்களும் உண்டு ஆனாலும் அதை பற்றி அவர்கள் பொருட்படுத்தவில்லை ஏனென்றால் அவர்கள் இந்தியாவை தூய்மைப்படுத்துகிறார்களாம் அண்டை நாடுகளில் நாடுகளிலிருந்து குடியேறக்கூடிய இஸ்லாமியர்களை குடியேற்ற குடியுரிமை அற்றவர்களாக ஆக்க வேண்டும் அதுதான் முதன்மையானது இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திலேயே அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள் பாகிஸ்தானில் இருந்தோ இலங்கையில் இருந்தோ அல்லது மற்ற நாடுகளில் இருந்தோ இந்தியாவில் குடியேறியவர்களில் முஸ்லீம்களுக்கு குடியுரிமை இல்லை என்பதை தெளிவாக சொல்கிறார்கள் இலங்கையிலிருந்து குடியேறுகிறவர்கள் இந்துக்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் குடியுரிமை இல்லை என்று சிஏஏ சொல்லுகிறது இந்தியாவில் தமிழ்நாட்டில் அது குறித்து எந்த எதிர்ப்பும் கண்டனமும் உருவாகவில்லை இலங்கையிலிருந்து ஒரு லட்சத்துக்கு மேலானவர்கள் தமிழ்நாட்டு தமிழர்கள் இங்கே குடியேறி இருக்கிறார்கள் தஞ்சம் புகுந்து இருக்கிறார்கள் அகதி முகாம்களில் இருக்கிறார்கள் வெளியேயும் இருக்கிறார்கள் இவர்களுக்கு குடியுரிமை தர முடியாது என்று சிஏஏ சொல்லுகிறது அவர்கள் முஸ்லிம்கள் இல்லை இந்துக்கள் தான் தமிழர்கள் இந்துக்கள் தான் ஆனாலும் இல்லை என்றது ஆக குடியுரிமையை செய்கிறோம் என்கிற ஒரு நடைமுறையை நேரடியாக சொல்லாமல் வாக்காளர் பட்டியலை சீராய்வு செய்கிறோம் என்று சொல்லி அதிகாரம் அதிகாரம் இல்லாத சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரம் இல்லாத தேர்தல் ஆணையத்தின் மூலம் இதை இங்கே நம் மீது திணிக்கிறார்கள் இதற்கெல்லாம் ஒரு அல்டிமேட் டார்கெட் அவர்களுக்கு இருக்கிறது அவர்கள் விரும்புகிற இந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்கு இந்தியாவில் இந்துக்கள் அல்லாதவர்களை குடியுரிமையற்றவர்களை ஆக்கி வாக்குரிமையற்றவர்களாக ஆக்கி அவர்களின் ஆதரவோடு அவ்வப்போது வெற்றி பெறுகிற மாநிலங்களில் ஆட்சியை கைப்பற்றுகிற எதிர்கட்சிகளை வீழ்த்தி காங்கிரஸ் இல்லாத பாரதம் கம்யூனிஸ்டுகள் இல்லாத பாரதம் கழகங்கள் இல்லாத தமிழ்நாடு அம்பேத்கரியம் பெரியாரியம் இல்லாத ஒரு தேசம் இவற்றை கட்டமைப்பதுதான் அவர்களின் நோக்கம் இந்த அடிப்படையை புரிந்து கொள்வதற்கு அம்பேத்கரை படிக்க வேண்டும் அரசமைப்பு சட்டத்தை படிக்க வேண்டும் அம்பேத்கரை படிக்காத எவராலும் இந்த கோணத்தில் அவர்களை புரிந்து கொள்ள முடியாது பெரியாரை படிக்காத எவராலும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஐ உண்மையான அவர்களின் முகத்தை அறிந்து கொள்ள முடியாது அதுதான் பிரச்சனை அவர்களை சராசரி அரசியல் இயக்கமாகவோ அல்லது ஒரு சங்கமாகவோ பலரும் பார்க்கிறார்கள் பிஜேபி சராசரி அரசியல் கட்சி அல்ல ஆர் எஸ் எஸ் சராசரியான ஒரு சமூக இயக்கம் அல்ல அவர்களுக்கு ஒரு பெரிய நீண்ட நெடிய நோக்கம் இருக்கிறது அந்த நோக்கம் மிக வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் தெளிவாக சொல்ல வேண்டுமானால் அரசமைப்பு சட்டத்தை தூக்கெறிய வேண்டும் என்பதுதான் இந்த அரசமைப்பு தான் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி காங்கிரஸை விட கம்யூனிஸ்ட்களை விட திராவிட கட்சிகளை விட அம்பேத்கர் பெரியார் இயக்கங்களை விட அவர்களுக்கு இங்கே முட்டுக்கட்டையாக இருப்பது எதிராக இருப்பது அவர்கள் விரும்பி அந்த பழைய இந்தியாவை தகர்க்க விடாமல் பாதுகாப்பதற்கு தடையாக இருப்பது அரசமைப்பு சட்டம் ஒன்றுதான் அவர்களுக்கு பிடிக்காத செக்யூலரிசம் அரசமைப்பு சட்டம் முன்மொழிகிறது அவர்களுக்கு பிடிக்காத புளூரலிசம் அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிறது அவர்களுக்கு பிடிக்காத கூட்டாட்சி தத்துவம் அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிறது அவர்களுக்கு பிடிக்காத சகோதரத்துவம் அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிறது அவர்களுக்கு பிடிக்காத சமத்துவம் அரசமைப்பு சட்டத்திலே இருக்கிறது எப்படி அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பார்கள் கோட்பாடுகள் தானே இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த புதிய மாற்றங்களை இந்தியாவில் உருவாக்கி கொண்டிருக்கிறது சாதி ஒழிப்பை பேசுகிறது பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை என்கிற கருத்தை பேசுகிறது ஆணும் பெண்ணும் சமம் என்கிற கருத்தை பேசுகிறது அனைவருக்கும் அதிகாரம் பரவலாக்கப்படும் என்று பட வேண்டும் என்று பேசுகிறது மாநிலங்களுக்கும் அதிகாரம் வேண்டும் என்று பேசுகிறது மொழிவெளி தேசியவாதத்தை பேச அனுமதிக்கிறது ஜனநாயகத்தின் பெயரால் யாரும் இயக்கம் கட்டலாம் குரல் கொடுக்கலாம் போராடலாம் மாற்று கருத்து சொல்லலாம் எது கருத்து சொல்லலாம் விமர்சிக்கலாம் என்கிற இந்த சுதந்திரத்தை தருகிறது இவையெல்லாம் அவர்களுக்கு பிடிக்கவில்லை ஆகவே அவர்களின் உண்மையான எதிரி தேர்தல் களத்தில் நிற்கிற கட்சிகள் அல்ல கருத்தியல் களத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய பகை சக்தியாக இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டம்தான் அதை அவர்களால் வெளிப்படையாக சொல்ல முடியாது பெரியாரை வெளிப்படையாக எதிரி என்று சொல்ல முடியும் அவர்களால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை வெளிப்படையாக பகை சக்தி என்று சொல்ல முடியாது ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு சர்வதேசமயமாகி இருக்கிறார் உலகமக உலகமயமாகி இருக்கிறார் அறிவார்ந்த சக்திகளால் உயர்த்தி பிடிக்கப்படுகிறார் அவரை பேசாமல் அவரை மேற்கோள் காட்டாமல் நாடாளுமன்றத்திலோ நீதிமன்றத்திலோ எவராலும் வாதாட முடியாது சமூக தளத்தில் எவராலும் பேச முடியாது அவ்வளவு இருப்பை இன்றைக்கு அவர் உறுதி செய்திருக்கிறார் அவரை மேற்கோள் காட்டாமல் பகைவன் கூட நாடாளுமன்றத்தில் பேச முடியாது பிஜேபி ஒரு நாளைக்கு அஞ்சு முறை எழுந்திருந்து பாபா சாஹிப் அம்பேத்கர் சேஸ் என்று சொல்லக்கூடிய நிலை எந்த எந்த தரத்தில் தளத்தில் விவாதம் நடந்தாலும் அவ்வளவு தளங்களிலும் புரட்சியாளர் அம்பேத்கரின் கான்ட்ரிபியூஷன் இருக்கிறது பங்களிப்பு இருக்கிறது அவருடைய கருத்து ஆதிக்கம் செய்கிறது அவரை மேற்கோள் காட்டாமல் அவருடைய எழுத்தை மேற்கோள் காட்டாமல் அவருடைய பேச்சை மேற்கோள் காட்டாமல் நாடாளுமன்றத்திலே விவாதிக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார் ஆகவே அவர்களால் புரட்சியாளர் அம்பேத்கரை பகை சக்தி என்று காட்ட முடியாது அரசமைப்பு சட்டத்தை எதிராக நிறுத்த முடியாது ஆனால் இதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் அதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே தலித் என்ன நிலை பேச முடியுமா ஏறி நிற்க முடியுமா எவ்வளவு பெரிய பாகுபாட்டை இடைவெளியை ஏற்படுத்தி விட்டார்கள் சாதி பெருமிதம் பேச வைத்திருக்கிறார்கள் அம்பேத்கர் எங்களுக்கு தலைவர் இல்லை என்று ஒரு இளைய தலைமுறையினரை சொல்ல வைத்திருக்கிறார்கள் எங்கள் சமூகத்திற்கு என்று சாதிக்கென்று தலைவர்கள் இருக்கிறார்கள் அம்பேத்கர் எங்களுக்கு தலைவர் இல்லை என்று சொல்லுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது இதுதான் எல்லா மாநிலங்களிலும் ஆர் எஸ் சண் பரிவார் அமைப்புகள் செய்கின்றன ஓபிசி சாதியில் ஒவ்வொரு சாதியையும் தனித்தனியே சிதறடிக்கிறார்கள் ஆண்ட பரம்பரை அரச பரம்பரை என்று சாதி பெருமை பேச வைத்து சாதி உணர்வை வளர்த்து சாதி வெறியை ஊக்கப்படுத்தி அதன் மூலம் மத வெறியை வளர்க்கிறார்கள் இஸ்லாமியர் என்கிற உணர்வை உருவாக்குவதற்கு குரான் போதும் கிறிஸ்தவன் என்கிற உணர்வை உருவாக்குவதற்கு பைபிள் போதும் ஆனால் இந்து என்கிற உணர்வை உருவாக்குவதற்கு சாதி உணர்வு தேவைப்படுகிறது சாதியை வளர்த்தால் தான் இந்து என்கிற உணர்வு மேலோங்கும் சாதி இல்லை என்று சொன்னால் இந்து என்கிற உணர்வு வளராது சாதி ஒழிகை என்று சொன்னால் இந்து என்கிற உணர்வு வளராது எனவே சாதி ஒழிப்பை பேசுகிற புரட்சியாளர் அம்பேத்கருக்கு எதிரான அந்த சக்திகள் தலித் இயக்கங்களில் ஊடுருவல் செய்து இன்றைக்கு சாதி பெருமை பேச வைத்து இந்தியா முழுவதும் உடைத்து விட்டார்கள் சிதறடித்து விட்டார்கள் இவர்களை இனி ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைக்க முடியாது ஒரு அடையாளத்தின் கீழ் ஒருங்கிணைக்க முடியாது அப்படி ஒரு நிலையை அகில இந்த அளவிலே ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட இந்த அரசியலை நச்சு அரசியலை மக்களிடத்திலே அம்பலப்படுத்த வேண்டியதுதான் நம்முடைய கடமை தனிப்பட்ட முறையிலே சிறுத்தைகள் இயக்க மட்டும் இதை சாதித்துவிட முடியாது இடதுசாரிகளோடு இயங்க இயங்க வேண்டும் இணைந்து இயங்க வேண்டும் திராவிட இயக்கங்களோடு இணைந்து நாம் இயங்க வேண்டும் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளோடு கைகோர்த்து நிற்க வேண்டும் இதையெல்லாம் உணர்ந்துதான் புரிந்துதான் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக நிற்கிறது சில அற்பர்கள் நாம் ஏதோ இரண்டு சீட்டு மூன்று சீட்டுக்காக அங்கே ஒட்டி கொண்டு இருக்கிறோம் என்பதைப் போல ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்கள் இந்த கூட்டணியில் இருக்கிற ஒருவரும் கடந்துவிடக் கூடாது சிதறிவிடக் கூடாது என்கிற பொறுப்புணர்வோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொண்டிருக்கிறது ஏனென்றால் இந்தியாவிலேயே இன்றைக்கு இவர்களின் அரசியலை சரியாக புரிந்து அப்பப்போது சம்மட்டியடி கொடுக்கிற இடம் தமிழ்நாடு தான் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் ஆளுநர் ஆர் ரவி இன்றைக்கு பேசிய பேச்சு வெளியாகி இருக்கிறது இந்தியாவோடு தமிழ்நாட்டை நாம் ஒப்பீடு செய்து பார்த்தால் தமிழ்நாடு தனித்து நிற்கிறது தனிமைப்பட்டு நிற்கிறது என்று சொல்லுகிறார் அதற்கு என்ன பொருள் இந்தியாவிலேயே நாங்கள் மட்டும்தான் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் இந்தியாவிலேயே நாங்கள் மட்டும்தான் மயமாதலை எதிர்க்கிறோம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு மக்கள் தான் ஆரிய பார்ப்பனிய அரசியலை எதிர்க்கிறோம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீட் கொள்கையை எதிர்க்கிறோம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் தனித்துவமாக இங்கே வழங்குகின்றன இந்த தனித்துவத்தை நாம் தனிமைப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்லுவது என்ன பொருள் என்றால் எங்களால் பிற மாநிலங்களில் இந்துமயப்படுத்துவது போல இங்கே இந்துமயப்படுத்த முடியவில்லை சமர்கிருதமயப்படுத்துவது போல் சமர்கிருதமயப்படுத்த முடியவில்லை அதே போல மதவாத அரசியலை இங்கே உயர்த்தி பிடிக்க முடியவில்லை என்கிற ஆதங்கத்தில் அவர் பேசுகிறார் தோழர்களே இதையெல்லாம் நாம் இந்த கோணத்தில் உணர்ந்து கொள்ளும் நாளாக புரிந்து கொள்ளும் நாளாக அரசமைப்பு சட்ட நாள் விளங்குகிறது என்பதை எடுத்துச் சொல்லி இந்த மாநில மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய உங்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை வாழ்த்துக்களை கூறி தொடர்ந்து இந்த கோணத்தில் இந்த களத்தில் இணைந்து நாம் ஜனநாயக சக்திகளோடு கைகோர்த்து நிற்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நம்முடைய சபத்து வழக்கன்று சார்பில் இப்பொழுது எழுச்சி தமிழர்களுக்கு மாலை அணிவித்து சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்படுகிறது இந்த வரவேற்பு குழுவை சார்ந்த தோழர்கள் அதற்கு வந்து மேடையில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் எழுச்சி தமிழர் புறப்பட்டு விட்டாலும் நாம் நம்முடைய தோடர்களுக்கு நினைவு பரிசு வைத்திருக்கிறோம் அனைவரும் நின்று பெற்றுக் கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் எழுச்சி தமிழர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இப்பொழுது விமான பயணத்தில் நேரம் கிடந்ததால் எழுச்சி தமிழரால் இங்கே இருக்க முடியவில்ல் அவ கையால் வழங்குவதாக இருந்தது இப்ப வழங்க இழங்கவில்லை அதை இங்கே இருக்கின்ற அண்ணன் பாவர்ஸ் போன்ற முன்னணி பொறுப்பாளர் அதை வழங்குவார்கள் அருள் கூர்ந்து காத்திருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் கோபால் பாண்டி குணசேகர் சிங் ஜோசப் செபாஸ்டின் பெஞ்சமின் ரிச்சர்ட் கோபி உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களும் மாதவன் முத்து குடியரசு பெரியார் வேந்தன் பெரியசாமி வெண்ணிமுத்து பொன்ராஜ் ராம்குமார் பாரதி ஜோதி குமார் வழக்கறிஞர் முருகன் ராதாகிருஷ்ணன் ராஜ்குமார் வைரமுத்து இளையவளவன் பிரபாகரன் மணிகண்டன் தமிழ்ச்செல்வன் வேல்முருகன் ஆசிர்வாதம் ராஜா இனியவன் ராஜா ராமர் மணிகண்டன் காளிமுத்து குமாரசாமி விஜயன் ஜெயபால் பாலையா செஞ்சுடர் அப்பன் விடுதலை வல்லவன் வடிவேல் அருள்நாதன் ஆகியோர் அருள் கூர்ந்து மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அவருக்கு நம்முடைய அண்ணன் பாவரசு அவர்கள் மூலமாக இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது நீங்க இங்க நிக்கிற தொட அரெக்டா போய் உட்காருங்க நாம நிகேஷன் நடத்தலாம் போங்க பிளீஸ் எல்லாம் போய் உட்காருங்க தொடர் பாப்பா மகன் இருக்காரு அவரை வச்சு நினைவு பரிசு வழங்கலாம் தயவுசெய்து உட்காருங்க பிளீஸ் பாப்பா மகன் அவர்களும் அண்ணன் பாவரசு அவர்களும் இருக்காங்க